ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி salmon fish curry எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம், சரிங்களா? தேவையான அளவு மசாலா வச்சுக்கிறோம். கொஞ்சம் ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி வீட்டில் அதுக்கேற்ற மாதிரி உள்ள சால்மன். புளி இதாக இருக்குது, வெந்தயம், கொஞ்சம் ஓமம் வேணும். ஓமம் வேணால் அதில் கொஞ்சம் வாசனை வருது, கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அந்த ஓமம் வரணும். டொமேட்டோ பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த curry leaf, dry chilli, fenugreek, ஓமம் இதெல்லாம் வச்சுருக்கிறேன். வெஜிடபிள் ஆயிலே நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஆனியன்ஸு, க்ரீன் சில்லி, கார்லிக், கடைசியில் கொஞ்சம் புளி போடணும். இனி நம்ம எப்படி பண்ண போகிறோன்னு பார்ப்போம். இவ்வளோ தான் தேவையான பொருள். வீட்டிலே சமையல் ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா சூடான ஆயிலில் கொஞ்சம் கடுகு போட போகிறோம். கடுகு நல்லா போட்டுட்டோம். கடுகு நல்லா போட்டின உடனே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து இதை கொஞ்சம் நல்லா அப்படியே வதங்கின உடனே இது இவ்வளோத்தையும் அப்படியே ஒரே நேரத்தில் போட்டுருவோம். அப்படியே அந்த சூட்டில் வந்து கார்லிக்கு போட்டுடணும். கார்லிக் லேசாக ஒரு ப்ரௌன் ஆன உடனே பச்சை மிளகாவையும் க்ரீன் சில்லியும் போடுறோம். அதாவது க்ரீன் சில்லியும் ஆனியனும் போடுறோம், ரெண்டும் ஒன்று தான். ஓகேவா? போட்டு அப்படியே வதக்கிட்டு இருங்க. ஆனியன் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக என்ன பண்ணணும், எப்போவுமே நம்ம கொஞ்சம் சால்ட்டை முதல்ல போட்டுடணும். சால்ட்டை முதல்ல போட்டிங்கன்னா ஆனியன் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆனியன் வதங்கிடுச்சு. இந்த 4 மசாலாவையும் நம்ம பொடி பவுடர் இருக்குல்ல, அதை அப்படியே எல்லாம் தட்டுறோம். பார்த்துட்டிங்களா? தட்டிட்டு கொஞ்சம் வதக்க விட்றோம். இப்போ நல்லா கொஞ்சம் மசாலா அப்படி லேசாக அப்படி ரோஸ்ட் ஆனோடனே இந்த டொமேட்டோ பேஸ்ட்டை அதில் ஊற்றுறோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். வீட்டில் வந்து ஈஸியாகவே பண்ணலாம் salmon fish curry. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ கொஞ்சம் பாயில் ஆகி கொஞ்சம் வதங்கின ஒரு ஃபிஷ்ஷை போடணும். ஸ்டார்ட். கொஞ்சம் நறுக்குன தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா வரும் டேஸ்ட்டாக. ஒரு 2-3 மினிட்ஸ் மூடி வச்சுக்கலாம். அப்போ அந்த தக்காளி வந்து நல்லா பாயில் ஆகி நல்லா பல்ப்பாக மாறி குழம்பு கட்டியாகும். அதுக்காக இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு இதில் கொஞ்சம் புளியை வந்து நம்ம இப்போயே போட்டுக்கலாம். புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கணும், போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து குழம்பு மாதிரி நல்லா வற்றிட்டு குழம்பு ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபிஷ்ஷை அப்படியே போட்டு ரொம்ப கிண்டாமல் அப்படி லைட்டாக அங்கங்கே ஒரு செட் பண்ணிவிட்டு மூடி வைக்கிறோம்.
ஓகே, இப்போ நம்ம திறந்து பார்க்கோம். ஓ சூப்பர், வெரி நைஸ். நல்ல ஒரு ஃபிஷ் கறி ரெடி ஆகிடுச்சு. ஓ, அழகான ஃபிஷ் கறி ரெடி ஆகிடுச்சு. சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. நீங்களே வீட்டில் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிள். போட்டுட்டோம். போட்டுட்டோம். salmon fish curry ஒரு 2 பீஸ் வச்சு குழந்தைங்களுக்கு பெரியவங்களும் சாப்பிடலாம்.